நம்மளுக்கு எழுகின்ற கேள்வியானது எல்லா உயிருக்குள்ளும் இறைவன் இருக்கும்போது ஏன் சில பேர் நாத்திகவாதியாகவோ சில பேர் வந்து நம்ம நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தும் வகையிலோ பேசுபவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதத்தான் ஒரு கேள்வியாக நம்மளுக்குள்ளே எழும் அதற்கான விடயத்தான் ரொம்ப பொறுமையாக பார்க்குறோம் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் அதில் நம்ம பால்வெளி மண்டலம் அதில் நம்ம சூரிய குடும்பம் அதில் பூமி இப்படின்ட்டு இது ரொம்ப சிறிய விஷயம்தான் கடவுள் அப்படிங்கிற அந்த பெரிய கோட்பாடுக்குள்ளே இது ரொம்ப சின்ன தான் அதுலேயும் நம்ம ஒரு தனி மனிதனாக பார்த்தா அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படி இருக்கையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிறப்பு எடுக்கிறாங்க எல்லாமாகவும் இறைவன் இருக்கின்றார் சர்வ வியாபி அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும் காரண காரியம் இருக்கும் சரி ஏன் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வேணும் அல்லவா அது நீங்க சிவபுராணம் திருவாசகம் படிக்கும்போது சிவபுராணத்தில் வந்துட்டு ஒரு இடத்துல ரொம்ப அழகாக குறிப்பிடுவாங்க சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அதனால் அவன் அருளாலே அவன்தால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன்யான் அப்படின்னு சொல்லிட்டு பாடப்பட்டிருக்கும் அதில் முதல் இரண்டு வரிகளை கவனிங்க சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன் வணங்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு வரிகளை இதற்கான விடையை நமக்கு கொடுத்து விடுகின்றது பெரும்பாலும் மனிதர்கள்னு இல்லை எல்லா உயிரினங்களும் வித்தியாசமான குணம் கொண்டவை எல்லா உயிர்களுக்குள்ளும் எல்லா உயிராகவும் இறைவன் இருக்கிறார் எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கின்ற இறைவன் வந்து வெளிப்பட்டு விடுவதில்லை அவரவர் செய்த புண்ணிய பலன்களுக்கு ஏற்ப அவரவர் செய்யும் முயற்சிகளுக்கு ஏற்ப எப்படி தனக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும்னு யார் ஒருத்தர் முயற்சி செய்கிறாங்களோ எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு இறைவனின் அருள் வேண்டும் அப்படி இறைவன் அருள் இருந்தால் தான் இறைவனைவே வணங்க முடியும் அப்படிங்கிறது தான் அதுல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னா அவரோட அருளை கொண்டே அவரை நான் வணங்குகின்றேன் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல உண்மையான விஷயம் அப்ப சிவ வழிபாடு அப்படிங்கிறது சாதாரணமாக எல்லாத்துக்கும் வந்துவிடக்கூடியது அல்ல நமக்குள் உறைந்திருக்கின்ற சிவனோட அருள் இருந்தால்தான் நாம் வந்து சிவனை வழிபட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல உண்மை அப்போ தனக்குள்ளே இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ளாதவர்கள் அதை வெறும் ஜடமாக நினைப்பவர்களுக்கு இறைவன் காட்சியளிக்க மாட்டார் அவர்களுக்குள் இருப்பவர் வெளிப்படவும் மாட்டார் அந்த காலகட்டங்களில் தான் அவங்க மற்றவங்களோட நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் விதமாகவோ தான் கொண்ட கொள்கையை மெய்யென பொய்யாக எண்ணிக்கொண்டு இருக்கும் சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் அப்போதுதான் இந்த நாத்திகவாதியா மாறுறது மற்றவங்க மனசு புண்படும்படி பேசுறது இந்த மாதிரி நிலைகளுக்கெல்லாம் அவர்கள் சென்று விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அதுல ஒரு உண்மை பொருள் அப்ப இந்த இடத்துல சிவபெருமானை வணங்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சா மட்டும் போதாது அதுக்கு அவரோட அருளும் இருந்தால் தான் சிவபெருமானை வணங்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை அப்போ இதுலேருந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட முயற்சி நம்மளோட ஈடுபாடு அப்படிங்கிறது கட்டாயமா அந்த இடத்துல தேவைப்படுகின்றது நம்ம எந்த முயற்சியுமே செய்யாம எல்லாமே எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே தவறான விஷயம் அப்ப இறைவனின் அருளை பெற முயற்சி செய்தோம் என்றால் ஆன்மீகத்தில் நாம் ஒரு உத்தமமான நிலையை எய்த முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை நண்பர்களே ரொம்பவே சிறிய பதிவாக இருந்தாலும் சற்றே யோசித்து பாருங்கள்